நீங்கள் எல்லாரும் கணக்கு கொடுக்கணும்னு கேட்டதுக்காக கட்சியை விட்டு நிற்கிறார். அப்போ இந்த 72ல் எம்ஜிஆர் அவர்கள் 76லன்னு நினைக்கிறேன், எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது. கல்யாண சுந்தரம், கம்யூனிஸ்ட் கல்யாண சுந்தரத்தை சேர்த்துக்கிட்டு போய் அவர் மேலே ஊழல் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாரு. இப்போவும் கம்யூனிஸ்ட் இருக்கான், எல்லாமே காசு வாங்கிட்டு அவன் பாட்டுக்கு இருக்கான். 25 கோடி பேங்கில் தாங்க கொடுத்தாருங்கிறான். காசு வாங்கிட்டு என்ன சொல்கிறான், 25 கோடியை பேங்கில் அக்கௌண்ட்டில் தானே இங்கே கொடுத்துருக்காரு, நாங்கள் ஒன்றும் தெரியாமல் ஒன்றும் பொட்டி வாங்கிடலை, அக்கௌண்ட்டில் கொடுத்தா அது செல்லுங்க, அதை ஒன்றும் பிரச்சனை இல்லை, அந்த கணக்கு வழக்கெல்லாம் பார்க்க வேண்டியது இல்லைன்னு கூட பேசிக்கிட்டு இருக்கான். அன்னைக்கு கல்யாண சுந்தரம், கம்யூனிஸ்ட் கல்யாண சுந்தரம் போகிறாரு அந்த ஊழல் புகாரை கொடுக்கறதுக்கு. கே கே சா வந்து கவர்னர். அப்போ பெரிய விவரமெல்லாம் தெரியாது, கூட போகிறோம். அப்போ அதை கொடுத்த உடனே 31 ஜனவரின்னு எனக்கு ஞாபகம் இருக்குது, இந்திரா காந்தி அம்மா ஆட்சியில் இருக்காங்க. உடனே டிஸ்மிஸ்ஸு, அதாவது ஊழலுக்காக டிஸ்மிஸ் பண்ண 356 பயன்படுத்தி டிஸ்மிஸ் பண்ணப்பட்ட ஆட்சின்னு அது திமுக ஆட்சி, வேற யார் ஆட்சியும் இல்லை.